இந்த ஹேர் கட் பண்ணிக்கிறதுல பொண்ணுங்களுக்கு அப்படி என்ன சந்தோஷம்னு தெரியல. லாஸ்ட் இயர் பர்த்டே கிஃப்டாக சோஃபி குட்டி வந்து ஹேர் கட் பண்ணிக்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் நானும் பெர்மிஷன் கொடுத்தேன். அதே மாதிரி மேடம் இந்த இயரும் நான் ஹேர் கட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தா. என் தம்பி ஒய்ஃப் தான் இங்கே நியர்பை இருக்கிற க்ரீன் ட்ரெண்ட்ஸ்க்கு கூட்டிகிட்டு வந்து என்ன மாதிரி ஸ்டைல் வந்து சூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு அவள் தான் உட்காந்து சஜஸ்ட் பண்ணது. நான் இந்த தடவை கூட போகல. ஸோ மேடம் வந்து என்கிட்ட வந்து என்ன ஸ்டைலில் பண்ணுறேன்னு சொல்லவே இல்லை. ஸோ என் தம்பி ஒய்ஃப் எல்லாத்தையும் பார்த்துப்பான்னு சொல்லி அவ கூடயே அமுச்சு விட்டுட்டேன். எங்கள் வீட்டிலலாம் வந்து நான் சின்னதாக ஒரு ஹேர் கட் பண்ணாலே அவ்வளோதான், எங்கள் அம்மா தொடப்பக்கட்டை பிய பிய அடிச்சிருவாங்க. பட் பிள்ளைங்க வந்து இப்போ அதை பண்ணுறத ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக பண்ணுறாங்க. அது எப்படின்னு தெரில. எங்கள் அம்மாவுக்கு இதெல்லாம் தெரிஞ்சுதான் அதான் பொழந்து கட்டிடுவாங்க. ஸோ ஹேர் கட் பண்ணி முடித்தோடனே பார்க்கணுமே என் பிள்ளையான்னு எனக்கே இது டவுட் ஆகிடுச்சு. அவ்வளோ அழகாக இருந்தா. தம்பி ஒய்ஃப் வந்து பக்கவாக அவளை வந்து ரெடி பண்ணி கூப்பிட்டு வந்திருந்தா. இந்த ஹேர் ஸ்டைலுக்கு பேர் வந்து எனக்கு என்ன யூ கட்டோ ஏதோ ஒன்று சொன்னான். பட் பார்த்தோன்னே பார்க்கணுமே, அடியாத்தி என் பிள்ளையா அது இம்புட்டு அழகா இருக்காளே, நானே ஷாக் ஆகிட்டேன்.